ஏழாம் வகுப்பு கட்டுரை எங்கள் ஊர் வேலூர். குறிப்புச் சட்டகம், முன்னுரை, அமைவிடம், பெயர் காரணம், தொழில்கள், சிறப்புமிகு இடங்கள், திருவிழாக்கள், மக்கள் ஒற்றுமை, முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் வேலூர். ஆங்கிலேயர்களை எதிர்த்து வேலூர் சிப்பாய் எழு எழுச்சி நடைபெற்ற இம்மண்ணின் சிறப்பை இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். பாலாற்றின் கரையில் இந்நகரம் அமைந்துள்ளது. பெயர் காரணம். முருகக் கடவுள் தோன்றிய ஊர் என்பதால் வேலூர் என்று அழைக்கப்படுகிறது. தொழில்கள். தோல் தொழிற்சாலைகள் மற்றும் பல்வேறு சேவைத்துறை நிறுவனங்கள் இந்நகரின் பொருளாதாரத்திற்கு பெரிதும் பங்கு அளிக்கிறது. சிறப்புமிகு இடங்கள். வேலூர் கோட்டை, ஜலகண்டேஸ்வரர் கோவில், பொற்கோவில் முதலியவை சிறப்புமிகு இடங்கள் ஆகும். திருவிழாக்கள். கங்கை அம்மன் திருவிழா, சித்திரை பௌர்ணமியில் புஷ்ப பல்லக்கு விழா, வேலங்காடு ஏரி திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும். மக்கள் ஒற்றுமை. இங்கு வாழ் மக்கள் பல இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையுடன் வாழ்கின்றனர். முடிவுரை. கலாச்சார பாரம்பரியம், வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் இயற்கை அழகு மிக்க வேலூர் நகரில் வாழ்வது எனக்கு பெருமை.